வணக்கம் குழந்தைகளே. உயிர் எழுத்து, ஆயுத எழுத்து, மெய்யெழுத்துக்களை பற்றி இன்று பார்ப்போமா? உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, ஆயுத எழுத்து ஒன்று. அ அக்கா, ஆ ஆடு, இ இலை, ஈ ஈசல், உ உரல், ஊ ஊதல், ஏ எறும்பு, ஏ ஏணி, ஐ ஐவர், ஓ ஒட்டகம், ஓ ஓடம், ஔ ஔவை, அக் எஃகுவாள். இனி மெய்யெழுத்துக்கள் பதினெட்டை விரிவாக பார்க்கலாம். இக்கு பாக்கு, இக்கு ஊக்கு, இங்கு மங்கை, இங்கு மாங்காய், இச் எலுமிச்சை, இச் பச்சை மிளகாய், இஞ்ச் அஞ்சல், இஞ்ச் மஞ்சள், இட் மொட்டு, இட் பட்டாணி, இன் நண்டு, இன் எண்ணெய், இத் கத்தி, இத் மத்தளம், இந்த் குழந்தை, இந்த் ஆந்தை, இப் சோப்பு, இப் உப்பு, இம் தங்கம், இம் காகம், ஈ தாய், ஈ நாய், இர் தயிர், இர் வெட்டிவேர், இல் மயில், இல் மல்லிகை, இவ் ஜவ்வாது, இவ் செவ்வாழை, இழ் இதழ், இழ் யாழ், இல் தேள், இல் எள், இர் நெற்கதிர், இற் கற்றாழை, இன் காளான், இன் சிவன்.